எல்லாருமே ஒரு மாதிரி தான் பார்க்குற சமூகம் தான் இது. நிறைய கொலை நடக்கும்.
ம் ம்
குறிப்பாக அந்த லாரி டிரைவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மோக் பண்ணுவாங்க, கஞ்சா அடிப்பாங்க, குடிப்பாங்க.
சரி,
என்ன மடக்கும் போது ஏய் வெளியே எழுந்துச்சு வா, கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் கிட்ட கேப்பு.
என்ன நடந்ததுன்னு தெரியும்.
அந்த கேப்ல என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. டிரைவருங்கிற ஒரே ஒரு ரீசனால அவங்களுக்கு இன்னும் மேரேஜ் பண்ணாமலே இருக்காங்க. சின்ன ஒரு இன்சிடென்ட் எனக்கு வந்து நடந்தது, சொல்லலாமா?
இ ஸ்கொயர் பிளே நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ஜெயந்தர், நான் ஒரு நடிகர். இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கிற ஒரு நபர் வந்து ஒரு இளம் வயது கனரக வாகன ஓட்டுநர். அவருடைய அனுபவங்கள் எல்லாம் இன்னைக்கு பகிர்ந்துக்க இருக்கிறாரு. வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். என் பேர் இலியாஸ். அனுபவங்கள் ரொம்ப நிறைய இருக்கு. உட்காருங்க பேசுவோம்.
நிச்சயமா வாங்க.
உள்ள உட்காருங்க.
வணக்கம் இலியாஸ்.
சொல்லுங்க.
நீங்க எத்தனை வருஷமா இந்த துறையில இருக்கிறீங்க? இதுக்கு எத்தனை வருஷமா நீங்க இந்த இதுல நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்றத கொஞ்சம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ப்ரோ, நான் ஸ்கூல் டென்த்து வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ஓகே.
டென்த்து வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைல் தான்.
ஓகே,
அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டாடா ஏஸ் ஓட்ட ஆரம்பித்தேன்.
சரிங்க
எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து டிரைவிங்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். டாடா ஏஸ் ஓட்ட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கார் ஓட்டினேன் ட்ராவல்ஸில். அதுக்கப்புறம் வேன்லாம் ஓட்டிகிட்டு இருக்கும் போது வீட்டு சுச்சுவேஷனால் அப்பா சவுதியில் இருந்தார்.
சரிங்க.
ஹவுஸ் டிரைவராக இருந்தார். அங்கேயும் ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு என்னை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதால போயிட்டு அங்கே ஒரு த்ரீ இயர்ஸ் இருந்தேன். அங்கே அதுக்கப்புறம் சம்பளம் வந்து செட் ஆகலை. அதுக்கப்புறம் வெளிநாடும் வேண்டாம், சாப்பாடு ஃபுட்டு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததால் நான் அப்புறம் இங்கேயே வந்துட்டேன். அண்ணன் வந்து இங்கே வந்து லாரி ஓட்டிகிட்டு இருக்காரு ஆல்ரெடி டிரான்ஸ்போர்ட்டில். ஸ்ரீபெரும்புத்தூர் டு பாம்பே லாரி ஓட்டுறாப்புல. அந்த லைனுக்கு என்னையும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதனால் நான் இங்கே வந்துட்டு அண்ணன் கூடயே இப்போ ஜாயின் பண்ணி நம்ம இப்போ ஸ்ரீபெரும்புத்தூர் டு பூனே ரெகுலராக ஓட்டிக்கிட்டு இருக்கோம் டிரான்ஸ்போர்ட்டில். நான் ஓட்டுற வண்டி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வீலு பாரத் பென்ஸு. அது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் தான், டிரான்ஸ்போர்ட் பார்சல் சர்வீஸ்.
ம் ம்
அதுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம் இப்போ நம்ம.
சரிங்க. கல்யாணம் ஆயிடுச்சுங்களா உங்களுக்கு?
ஆ ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது.
குழந்தை இருக்குங்களா?
ஆமாம்.
இப்போ பொதுவா ஒரு பேச்சு இருக்குது, இப்போ இந்த கனரக வாகன ஓட்டுநர்களுக்கெல்லாம் வந்து கல் திருமணம் ஆகிறதுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அது மாதிரி இருக்கிற பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க.
ஆ
அதெல்லாம் நீங்க சந்திச்சீங்களா உங்களுடைய வாழ்க்கையிலையும்? அது மாதிரி ஏதாவது அனுபவம் இருக்குங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச உங்க நண்பர்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்குங்களா?
ம் ம்
பொதுவா ஒரு பேச்சு இருக்கு, உண்மைதானா அது?
அது அது வந்து உண்மைதான். அது நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயுமே அதான் நடந்திருக்கு. என் லைஃப்பில் அப்படி நடக்கலை. நான் வந்து லவ் மேரேஜ், அதனால் நான் டிரைவர்னு தெரிஞ்சு தான் நான் மேரேஜ் பண்ணிட்டு வந்தேன்.
சரிங்க.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே மேரேஜ் ஆகாமல் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அபோவ்லாம் இன்னும் இருக்காங்க, மேரேஜ் ஆகாமல் இருக்காங்க.
ம்
ரீசன் ஒரே ரீசன், அவங்கக்கிட்ட மணி இருக்குது, ஹோம் இருக்குது, எல்லாம் லேண்ட் எல்லாம் இருந்தாலுமே அந்த டிரைவருங்கிற ஒரே ஒரு ரீசனால் அவங்களுக்கு இன்னும் மேரேஜ் பண்ணாமலே இருக்காங்க. அது மக்கள் மத்தியில் எப்படின்னு ஆயிடுச்சுனாக்கா, இந்த ஓட்டுநர்னாலே கெட்டவன். குறிப்பாக அந்த லாரி டிரைவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மோக் பண்ணுவாங்க, கஞ்சா அடிப்பாங்க, குடிப்பாங்க, இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறது.
சரி.
ஆனால் எல்லாருமே அப்படி இருக்காங்களாங்கிறது எங்கள் துறையில் உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். எல்லாருமே அப்படி இருக்கிறது இல்லை. யாரோ ஒரு சில பேர், ஒரு நூற்றுல பத்து பேர் செய்கிற தப்பு அந்த நூறு பேருமே அப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே தப்பாக நினைக்கிறது இன்னமும் வந்து அப்படி தான் இருக்குது. அது ஃபர்ஸ்ட் இருந்தது, ஆனால் இன்னமும் அது அப்படியே தான் இருக்குது. அது என்னைக்கு மாற போகுதுன்னு தெரியல. அது டிரைவருக்கு வந்து ஒரு சாபக்கேடு தான்.
கெட்ட பழக்கங்கள்லாம் வந்து இருக்குங்களா இருக்குங்களா நிஜமாவே இருக்குங்களா?
இன்றைக்குமே இருக்கு. ஆ
இல்லைன்னா ஒரு ஒரு வதந்தியான ஒரு பேச்சு தானே அதெல்லாம்?
கெட்ட அது கெட்ட பழக்கம். இப்போ டிரைவர் மட்டும் தான் குடிப்பாங்களா? டிரைவர் மட்டும் தான் ஸ்மோக் பண்ணுவாங்களா?
ம்
இல்லை மற்ற விஷயங்கள் டிரைவர் மட்டும் தான் செய்வாங்களா? வேறு யாரும் செய்ய மாட்டாங்களா? ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பீப்புள், ஒரு வந்து பண்ண பிஸ்னஸ் பண்ணுற ஒரு ஐடியாவில் இருக்கிறவங்க, ஒரு ஷாப் வச்சுருக்காங்க, ஒரு வந்து ஜவுளி கடை வச்சுருக்காங்க, ஒரு ஓனராக இருக்காங்க, பெரிய பில்லியன் டாலர் வச்சுருக்கவங்க கூட வந்து குடிக்க மாட்டாங்களா? எல்லாம் கெட்ட பழக்கம் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அது குறிப்பாக லாரி டிரைவர்னு அவங்க ஏன் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அது இப்போ நம்ம வந்து ரோட்டில் நான் போய்கிட்டு இருக்கேன், நான் இப்போ வந்து ஒயிட் ஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு பைக்லேயோ கார்லேயோ போகிறேன்னா என்னை போலீஸ் மடக்கும் போது கூட சார்னு சொல்லுவாங்க, இல்லை வாங்க போங்கன்னு சொல்லுவாங்க. இதே நான் அந்த ஸ்டேரிங்கில் இந்த காக்கி சட்டை போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, என்ன மடக்கும் போது ஏய் வெளியே எழுந்துச்சு வா, போ ஓரம் போடு ஓரம் போடு. இது போலீஸ்னு மட்டும் சொல்லலை, குறிப்பாகவே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் வந்து பேசி என்கிட்ட பழகுறாங்க. அது என்னைக்கு மாறும்னு தெரியல, இல்லை எங்களால் மாறவும் முடியாது. என்னோடய ஃபேஷன் இதுதான். எனக்கு இப்போ வந்து இருபத்தொம்பது வயசு ஆகுது.
சரி.
எல்லாரும் இந்த மாதிரி பேசுகிறாங்க பார்க்குறாங்கிறதுனால நான் என்ன மாற்றிக்க மாட்டேன். எனக்கு இதில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால் அது வந்து டிரைவரை தப்பாக பார்க்குறது மக்கள் திருந்தணும்.
இப்போ
எல்லாரும் எல்லாருமே தப்பு நினைக்கக்கூடாது. ஒரு சில பேர் தப்பு செய்கிறாங்க, அதுக்குன்னு எல்லாருமே அப்படி ப்ரூஃப் பண்ணக்கூடாது.
நார்த் இந்தியாவுக்குலாம் போறீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ போகும்போது வந்து இந்த நூறுரூவா ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் வந்து கழுத்தறுத்து போட்டுடுறாங்க.
ஆ ஆ ஆ
அது மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறதுங்களா? உங்களுக்கு நீங்க ஏதாவது அதை பார்த்த அனுபவம் இருக்குங்களா?
அந்த மாதிரி சம்பவம் இப்போ நான் ஃபீல்டுக்கு வந்து அப்படி இல்லை.
சரிங்க.
ஆனால் என் கூட ஓட்டிகிட்டு இருக்கிற டிரைவர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் எங்களோட அப்பா ஏஜ்லாம் இருக்காங்க, ஒரு ஐம்பது அறுபது வயசுலாம் இப்பயும் ஓட்டுறவங்க இருக்காங்க. அவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எந்த பக்கம் நடக்குன்னா இந்த டெல்லி சைடு, குஜராத் பக்கம், கல்கட்டா சைடு போகிற ரூட்லலாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இப்பயுமே இருக்குது.
ம்
ஆனால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதிகமாக இருந்துச்சு.
ம் ம்
இப்போ நம்ம இங்கே சென்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பூனா போகிறோன்னா ஹுப்ளின்னு ஒரு சிட்டி இருக்குது.
ஆமாங்க.
அந்த ஹுப்ளி பைபாஸ் நம்ம கிராஸ் பண்ணும்போது நிறைய கொலை நடக்கும்.
ம் ம்
இப்போ அதிகமாக வண்டிக்கு பாஸ் ஆகிறதுனால இப்போ அந்த பிரச்சனை கிடையாது. ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நைட்டில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேலே அந்த பக்கம் வண்டிங்களே போகாது.
ம்
அந்த ஹுப்ளி சிட்டி கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லாரிலாம் பார்க் பண்ணிடுவாங்க.
சரிங்க.
அந்த பக்கத்து தார்வாடுலேருந்து இந்த ஹுப்ளி பக்கம் வரத்துக்கும் வண்டிங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உள்ளே வருவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வந்து கண்ணாடியில் அடிக்கிறது, அதுக்கப்புறம் லாரி மேடு ஏறும் போது உங்களுக்கு செகண்ட் கியரில் தான் மூவ் ஆகும்.
ம் ம்
ஒரு பத்து இல்லை இருபது.
மலை மலை சார்ந்த பகுதிகளில் போகும்போது.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்
அந்த ஹுப்ளி பைபாஸே உங்களுக்கு டவுனு மேடு தான் இருக்கும்.
ம் ம்
இருபது ஸ்பீடில் தான் உங்களுக்கு ஏழு ரொம்ப வந்து ஸ்பீடாக போக முடியாது. அப்போ ஒருத்தன் வாக் பண்ணியே வந்து உங்களுக்கு வந்து கத்தி வைப்பான் கழுத்தில்.
ம் இதுவே ஒரு தொழிலாவே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்றீங்களா?
நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நார்த்தில் இருக்காங்க.
ம்.
கத்தி கையில் வச்சாங்கன்னா நம்ம அப்போ என்ன பண்ண முடியும்? நமக்கு வந்து உயிராக பணமான்னு பார்க்கும்போது உயிர் தான் முக்கியம் நினைப்போம். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் என் கூட இருந்த டிரைவருங்க என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களும் எனக்கு சொல்லுவாங்க, இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டு, இங்கே நிப்பாட்டாத, வண்டி பெட்ரோல் பங்க்ல தான் நிப்பாட்டணும், இல்லை தாபா இருந்தால் தாபால நிப்பாட்டணும். தாபாலேயே ஒரு சில பேர் வந்து லிங்க் இருப்பாங்க.
ம், ம்.
தாபால இருக்கிறவங்களே, ஆமாம், தாபால இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிரைவர் இங்கே இருக்கான், அவன் உள்ள தூங்கிட்டு தான் இருக்கான், நீங்கள் வரலாங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க.
அவங்க சொல்லிடுவாங்க. ம்.
இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து கொலை மட்டும் தானே வந்து பார்த்தா திருட்டும் அதிகமாக இருக்கும்.
நல்லது. ஆ, ஆ, ஆ.
நீங்கள் பார்க்குறீங்க கொலையை மட்டும் பார்க்குறீங்க, இன்னொரு சைடு திருட்டும் அதிகம் இருக்குது.
ஓ, ஓ.
அது ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் எனக்கு வந்து நடந்தது, சொல்லலாமா?
சொல்லுங்க, சொல்லுங்க, பகிருங்க.
நம்ம வந்து ஹைதராபாத் சென்னை ஓட்டிகிட்டு இருக்கும்போது, இப்போ நான் ஓட்டிட்டு இருக்க டிரான்ஸ்போர்ட் தான்.
ம்.
நான் ஹைதராபாத்ல சென்னை வந்துட்டு இருக்கிற வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லூர் பக்கத்தில் காவாலின்னு ஒரு ஏரியா இருக்குது.
ஆ, வழி ஆமா இருக்குதுங்க.
அந்த காவாலியாங்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் எந்த வண்டியுமே பாஸ் பண்ண முடியாது, வண்டிங்க பாசிங்கே இருக்காது.
ம், ம், ம்.
இப்போ என் வண்டி போகுதுன்னா ஒரு பின்னாடி ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வண்டிங்க இருக்காது.
ம்.
நைட்டில் அந்த பக்கம் யாரும் வண்டிங்க அதிகம் வரமாட்டாங்க. நான் வண்டி ரொம்ப எனக்கு தூக்கம் வந்துருச்சுங்கிறதுனால கூட இந்த டிரைவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஃபீவராக இருந்தாருங்கிறதுனால நான் அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணல. அவர் தான் டியூட்டி மாற்றி ஓட்டணும், நான் டிஸ்டர்ப் பண்ணல, வண்டி நிப்பாட்டிட்டு நான் தூங்கிட்டேன். நான் தூங்கினவொடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் கிளாஸ் ஆஃப் கிளாஸ் தான் ஏற்றினேன், கிளாஸ் ஃபுல்லாக ஏற்றலை.
ம்.
அது அந்த பக்கம் ஸ்ப்ரே அடிப்பாங்க, ஒரு ஸ்ப்ரே இருக்குது, ஆமாம் பெப்பர் ஸ்ப்ரே மாதிரி இருக்குது.
ஓ! பெப்பர் ஸ்ப்ரே மாரிங்களா? சரிங்க. ஆ.
அது அவங்க விண்டோ பக்கம் நமக்கு ஹேர் உள்ளே வர இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்கன்னாக்கா நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு வந்து முழிப்பே வராது.
ம், ம்.
அவங்க என்ன பண்ணாலும் எந்த ஒரு சவுண்டு போட்டாலுமே நமக்கு எதுவுமே தெரியாது, மயக்கம் வர மாதிரி தான்.
ஓ! மயக்கம் வர மாதிரி.
அது நம்ம வந்து முழிப்பு வராத மாதிரி ஒரு ஸ்ப்ரே கெமிக்கல் இருக்குது, அது அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம். புரியுதுங்க.
எனக்கு தெரியாது இந்த மாதிரி நடக்கணும்.
ம், ம். ம்.
எனக்கு இந்த லைன் நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் ஹைதராபாத்ல என்ன ஓட்டினது கிடையாது, கூட அந்த டிரைவர் என்கிட்ட சொல்லலை எதுவுமே.
ம்.
நான் நிப்பாட்டிட்டு நான் தூங்கிட்டேன். தூங்கிட்டு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ஏஞ்சி பார்த்தா இந்த டோர் வந்து ஹைவே பக்கம் பார்த்த மாதிரி ஓப்பனில் இருக்குது.
ஓஹோ!
அப்போ தான் முழிப்பே வருது எனக்கு. ஏந்திரிச்சு என்ன டோர் ஓப்பன் இருக்கு, நம்ம லாக் பண்ணிட்டு தானே தூங்கணும், இது எப்படி என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு லைட்டை போட்டு ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு கூட அந்த டிரைவர் எழுப்புனேன். நீங்கள் என்ன வெளியே போனீங்களா கேட்டதுக்கு வெளியெல்லாம் போகலன்னாங்க. இல்லை டோர் ஓப்பன் இருந்துச்சுன்னதுக்கு நீ எங்கே நிப்பாட்டிட்டேன்னு கேட்டாங்க.
ம்.
நான் நான் இது போல் வந்து பார்த்தா காவாலியா நிப்பாட்டி இருக்கேன்னதும் அவர் ரொம்ப என்னை வந்து ஒரு மாதிரி திட்டாரு. இந்த மாதிரியெல்லாம் எல்லாம் வந்து நிப்பாட்டக்கூடாது இங்கெல்லாம், இது உங்ககிட்ட ஃபஸ்ட்டு ஃபோன் பர்சனாக இருக்கான்னு சொல்லி பாருங்க அப்படின்னாங்க.
ம்.
நான் பார்த்த வரைக்கும் என் பேக் இருந்தது, என் பக்கத்துல தான் ஃபோன் வச்சிருந்தேன், என் ஃபோன் அங்கே ஏதாவது பர்ஸ் எல்லாமே இருந்தது. கூட அந்த டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சீட்டில் வந்து பர்ஸ் இருக்கும் இங்கே, அதில் ஒரு ஃபோன் வச்சு தூங்கியிருக்காரு போல, எனக்கு தெரியாது.
சரிங்க. ஆ. பவுச் மாரி.
அவர் ஃபோனை தேடுறாரு, ஃபோன் இல்லை, பர்ஸையும் இல்லை.
ம், ம்.
அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ண சொல்கிறாரு. நான் எடுத்து அவருக்கு கால் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ரிங்கு போது பிஸின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறாங்க. ரெண்டாவது ரிங்கு சுவிட்ச் ஆஃப்
ஓகே. எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
ம்.
ஓகே இது பக்காவாக வந்து பார்த்து திருடிட்டாங்க தான் சொல்லிட்டு வண்டியை விட்டு வெளியே போயிட்டு பெட்ரோல் என்ன இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அப்புறம் வந்து ஹைவே பெட்ரோல் இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு இது போல் ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கோம். அவங்களுமே சொன்னாங்க இந்த ஏரியாவில் வண்டிலாம் நிற்காது, நாங்களுமே அலர்ட் பண்ணி தான் இருப்போம், அதாவது உங்கள் லாரி இங்கே நிற்கிறத நாங்கள் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கம்ப்ளைண்ட் எழுதி கேட்டேன். கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ஒரு நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஃபோன் அவர் இஎம்ஐல தான் வாங்கியிருந்தாரு.
ம், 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 ம்.
ஃபோன் வாங்கி ஒரு நாலு இஎம்ஐ தான் கட்டியிருப்பார். மாதம் ஏழாயிரம் ரூபாய் அது அது மொபைல் போயிருச்சு. இந்த மாதிரி நிறைய திருட்டுகள் நடக்கும்.
நடக்குது. காவாலி காவாலி இடத்துல.
ஆமாம் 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 ஆமாம். இந்த பக்கம் வந்து பார்த்து திருட்டு நீங்கள் சொல்கிற கொலைலாம் இன்னும் மேலே போகும்போது டெல்லி, கல்கட்டா அப்படி போகும்போது இந்த ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய்க்கு, ஆமாம் வட இந்தியாவில் ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்குலாம் கழுத்தை இருக்கிற மாதிரி இன்னமும் இருக்குன்னு கேள்விப்படுறேன்.
ஆந்திரா. ம். நார்த் இந்தியா நார்த் இந்தியா வட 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 இந்தியால. ம்.
நான் அந்த பக்கம்லாம் போகலை, ஆனால் இன்னமும் அந்த மாதிரிலாம் இருக்குன்ட்டு அந்த பக்கம் போகிறவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். அந்த ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதுல ஏதாவது ஸ்மெல் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? இல்ல தெரியாமலே நமக்கு நம்மள அறியாமலே நடந்திருக்குமா?
இல்லை ப்ரோ, நான் ஆல்ரெடி நான் தூங்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ஓ தூங்கிட்டு இருக்கும்போது அடிச்சுட்டாங்க.
நான் ஆல்ரெடி நான் தூங்கிட்டு தான் இருக்கேன். முழிச்சிட்டு இருக்கும்போது வந்து அடிக்கல, வண்டி நிப்பாட்டிட்டு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க தூங்கிட்டேன்.
அடிக்கல. ஓ! ம், ம், ம்.
நான் தூங்கும் போது நைட்டு மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் மணி இருக்கும்.
ம், ம், ம்.
நான் ரிட்டர்ன் முழிக்கும் போது நாலே முக்கால் மணி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் கிட்ட கேப்பு.
என்ன நடந்ததுன்ட்டு தெரியல.
அந்த கேப்பில் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல.
ம்.
அதுதான்.
இது மாரி விஷயங்களும் நடக்குது அப்போனா ஓட்டுநர்களோட வாழ்க்கையில.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, இப்போ உங்களுக்கு சம்பளம்லாம் எவ்வளோங்க வரும் உங்களுக்கு?
இவ்வளோ
ஒரு லட்சம் சம்பாதிக்கிறீங்க. ஒரு ட்ரிப் போனாலே ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்ன்றாங்களே ஆரம்பத்திலேயே. அது உண்மைதானா? கிடைக்குதுங்களா? அது மாதிரி உங்களுக்குலாம் நிஜமாவே கிடைக்குதுங்களா அது மாதிரிலாம்?
அது நீங்க சம்பளம் சம்பளம் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ஒன்றரை லட்சம்னு சொல்லி பேசுறீங்கல்ல, அந்த சம்பளத்தை மட்டும் பாக்குறீங்களே.
ம். ம்.
இப்போ எங்களோட ஃபீல்டில் இப்போ எவ்வளோ கஷ்டம் இருக்கு நான் உங்ககிட்ட சொன்னேன். இப்போ இந்த மாதிரி இன்னும் நிறைய சொல்ல முடியாததெல்லாம் இருக்கு.
ஆமாங்க. ம், ம்.
டிரைவர்னாலே நாய் மாதிரி தான் பார்ப்பாங்க.
ம்.
குறிப்பாக வந்து lorry drivers, bus drivers, car drivers, பொதுவாக டிரைவர்னாலே ஆட்டோ டிரைவராக இருந்தாலும் சரி எல்லாருமே ஒரு மாதிரி தான் பார்க்குற சமூகம் தான் இது.
ம்.
அது என்னைக்கு மனுஷனை மனுஷனா மதிக்க போறாங்கங்கிறது தெரியல.
ம்.
ஆனால் மக்கள் மாறணும். சம்பளங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இருபத்தாயிரம் ரூபா மாச சம்பளம்.
மாச சம்பளம் தான்.
அது இல்லாமல் ஆ இருக்கு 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 ட்ரிப்பு இருக்கு.
ட்ரிப்புலாம் கிடையாது உங்களுக்கு. ட்ரிப்புக்கே கிடையாது. ம்.
ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா படிக்காசுங்கிறது கொடுப்பாங்க.
டிரைவர் படி.
அப் ஆமாம், அப்படி கணக்கு பண்ணும்போது நமக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபா கிட்ட சம்பளம் நமக்கு வரும்.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு லட்ச ரூபாங்கிறதெல்லாம் பெரிய பெரிய கண்டெய்னர்லாம் அந்த ஃபேனு ரக்க ஏற்றுன்னு போகிறாங்க இல்லைங்களா, வீட்டு ரக்கில்.
ஆமாங்க, ஆமாங்க. அந்த அந்த விண்ட் மில்லுக்கு.
ஆமாம், அவங்களுக்கு வந்தெல்லாம் ஒரு எயிட்டி தௌசண்ட் நைன்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு இருக்கும்.
ம், ம். ரைட்டுங்க.
ஆனால் சம்பளம் நாங்கள் செய்கிற சம்பளம் ரெண்டு லட்சம் கொடுத்தாலும் பத்தாது தான் எங்களுக்கு. அந்த மாதிரியான உயிரை பணையம் வச்சு தான் ஓட்டுறோம்.
ஆமாங்க. ம்.
ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா மெட்டீரியலை வச்சு ஓட்டுறோம்.
ம், ம்.
அப்படின்னும் போது சம்பளங்கிறது நான் வாங்குற சம்பளம் எனக்கு போதுமானது தான். இப்போ நான் டிரான்ஸ்போர்ட்டில் வாங்கிட்டு இருக்கேன், எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்ல டிரான்ஸ்போர்ட் தான்.
ம். ம்.
இப்போ நான் இங்கே ஓட்டுறதே எனக்கு வந்து ஓகே தான். எனக்கு இந்த சேலரி வந்து ஓகே தான். பட் இருந்தாலுமே சேலரி வந்து டிரைவருக்கு இம்ப்ரூவ் பண்ணணும். எல்லா டிரைவருக்குமே அதிகப்படுத்தணும் சேலரி. ஏன்னா உயிரை பணையம் வச்சு தான் ஓட்டுறாங்க. ஒய்ஃபு, அம்மா, பேபி இருக்காங்க, பசங்க இருக்காங்க, எல்லாத்தையுமே எல்லாம் நைட்டு ஓட்டும் போதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து தான் போவாங்க.
ம்.
அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் நம்ம ஓட்டி ஆகணும். அவங்கள நினச்சாக்கா நமக்கு இங்கே வந்து பார்த்தோன்னா கவனம் வந்து இருக்காது.
ம்.
வீட்டை பற்றி திங்கி இப்போ வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கும், நான் அதை நினச்சேன் அப்படின்னாக்கா எனக்கு இங்கே ஆக்சிடென்ட் ஆகிடும்.
ஆமாங்க.
என் உயிருக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கிடையாது சூழ்நிலையெல்லாம் வந்து எல்லா டிரைவருமே போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படின்னும் போது வீட்டை மறந்து, மனைவியை மறந்து, பிள்ளைகளை மறந்து தான் நாங்கள் இங்கே சேவை செய்கிறோம். அப்படின்னும் போது எங்களையும் மதிக்கணும் சமூகம்.
நிச்சயமா, நிச்சயமாங்க. ம்.
இருந்தாலுமே அவங்களுக்கு மாமூலுங்கிறது நம்ம ஆர்டிஓவில் ஸ்டேட் தாண்டி வெளியே போகும்போது நம்ம கொடுத்து தான் ஆகணும். எனக்கு இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா நான் போயிருந்தேன், பூனேல.
ம். ம், ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் வண்டியை பார்த்தாலே பிடிப்பாங்க.
ம்.